புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். காவல்துறை உங்களுடைய நண்பன் அப்படிங்கிறது வெறும் வாசகத்துக்கு மட்டும் தானா அப்படிங்கிறது மாதிரி இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில சம்பவங்களால காவல்துறையின் மீது சாதாரண வெகுஜன மக்கள் நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வரக்கூடிய நிலைமையில இப்போது காவல்துறைக்கு உள்ளேயே உருவாகி இருக்கக்கூடிய கலவரங்கள்ல அதிகாரிகளை பழிவாங்கப்படுவதாக எழுந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியின் பரபரப்பான புகார் சம்பவத்தை பற்றியும், மனுஷன் இன்னைக்கு எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டான் அப்படிங்கிறத தோலுரித்து காட்டும் விதமாக வேங்கை வயலை தொடர்ந்து திருவாரூர் அரசு பள்ளி தண்ணீர் தொட்டியில் சில சமூக விரோதிகள் மனித மலத்தை கலந்த கொடுமையை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
காவல்துறை வட்டாரத்தில் புயலை கிளப்பிய டிஎஸ்பியின் பரபரப்பு புகார்.
காவல்துறையை பார்த்து வெகுஜன மக்கள் பயந்த காலம்லாம் போய் இன்னைக்கு காவல்துறை சார்ந்த அதிகாரிகளே பழிவாங்கப்படுவதாக எழக்கூடிய சர்ச்சைகளை நிரூபிக்கும் விதமாக mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai மதுவிலக்கு காவல் பிரிவு DSP சுந்தரேசன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி, உளவு பிரிவு ஐஜி உட்பட மேலும் சிலர் தன்னை திட்டமிட்டு பழிவாங்கி வருவதாக சொல்லக்கூடிய பரபரப்பான புகாரில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
நாட்டில் மிகவும் கட்டுக்கோப்பான துறையாக காவல்துறை விளங்குவதாலேயே இன்று வரை சங்கங்கள் நுழையாத ஒரு துறையாக காவல்துறை இருந்து வருகிறது. இதனால் காவல்துறைக்குள் எத்தனை குறைகள் புகார்கள் இருந்தாலும் கூட அது உயரதிகாரிகளின் வரம்பை மீறிராத நிலையில்தான் காவல்துறையில் முதல் நிலை காவலர் முதற்கொண்டு ஒரு மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளர் வரை தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்களும் அதற்கு சாட்சி என்றே கூறலாம். இந்நிலையில் சிவகங்கையில் அஜித்குமார் கொலை வழக்கின் தாக்கம் தணிவதற்கு முன்பாகவே mayiladuthurai மதுவிலக்கு அமலாக்கத்துறை DSP சுந்தரேசனின் மேலதிகாரிகள் குறித்த அதிர்ச்சி புகார்கள் தமிழக அரசியலிலும் காவல்துறையையும் அதிர வைத்திருக்கிறது. இதன் ஆரம்ப புள்ளியாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai மதுவிலக்கு காவல் பிரிவு DSP சுந்தரேசன் காவல்துறையின் வாகனம் இல்லாமல் வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு நடந்தே வந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பெரும் சலசலப்பு ஏற்பட்டது.
இந்நிலையில் அது குறித்த சர்ச்சைகளுக்கு முடிவு கட்டும் விதமாக பல்வேறு சர்ச்சைக்குரிய தகவல்கள் வெளியாகி வந்த பொழுது திடீரென பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு அழைப்பு விடுத்த DSP சுந்தரேசன் தனது மேலதிகாரிகள் குறித்து கூறிய குற்றச்சாட்டுகள் காவல்துறை வட்டாரத்தை அதிர வைத்தது. காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி கொலை வழக்கில் தனது விசாரணை அறிக்கையை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் மற்றும் உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல் ஆகியோர் தூண்டுதல் பெயரில் mayiladuthurai காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தனது வாகனத்தை எடுத்துக்கொண்டு மன ரீதியாக தன்னை டார்ச்சர் செய்வதாக பரபரப்பு குற்றம் சாட்டினார். மேலும் நேர்மையான போலீஸ் அதிகாரியான தனக்கு நான்கு மாதம் சம்பளம் வழங்கப்படாத நிலையில் தான் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருந்ததாகவும், ஆனால் நான் ஓய்வூதியம் பெறக்கூடாது என்பதற்காக சஸ்பெண்ட் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும், தான் லஞ்சம் வாங்கியது நிரூபிக்கப்பட்டால் அலுவலக வாசலிலேயே தூக்கில் தொங்க தயார் என்றும் தெரிவித்தார். மேலும் தனக்கு தனது உயிர் முக்கியம் இல்லை என்றும், ஆனால் தனது குடும்பத்திற்கு தன் உயிர் முக்கியம் எனவும், வளைந்து செல்லாவிட்டால் ஒடிக்கப்படுவீர்கள் என mayiladuthurai மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தனக்கு சைகை காட்டியதாகவும், லஞ்சம் ஊழல் இவற்றில் இருக்கும் அதிகாரிகளுக்கு வசூல் செய்யாத நேர்மையான காவல்துறையினர் பழிவாங்கப்படுவார்கள், தான் தன்னிச்சையாக பேட்டியளிப்பதால் ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரில் சஸ்பெண்ட் செய்யப்படுவேன் என்றும் தெரிந்துதான் இந்த பேட்டி அளிப்பதாகவும் DSP சுந்தரேசன் பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியிருந்தார்.
நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருட காலமாக காவல்துறையில் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் போலீஸ்ல வந்து எனக்கு தெரியும், இதற்கு பிறகு எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுதான் நான் இதை வந்து சுய நினைவோடு நான் கொடுக்குறேன். ஏன்னா I was totally confused, I was totally blind, I am totally in mental agony, I am totally in stress. எதையுமே மறைக்க முடியாது, ஒழிக்க முடியாது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற பார்க்குற அனைத்து காவலர்கள், அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் இங்க என்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்குன்னு. இதுக்கு காரணம் முக்கியம் ஒன்னு எஸ்பி திரு ஸ்டாலின் ஐபிஎஸ், இன்னொன்னு ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தர். எஸ்பியை கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா. இந்த பாலச்சந்தர் என்ன மட்டும் இல்ல, பல அதிகாரிகளை துன்புறுத்துறாரு, வேலை செய்ய விடாம பணி செய்யறாரு, இந்த மாதிரி பிரச்சனை பண்றாரு. இதெல்லாம் அந்த பேரை சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும். ரெண்டு உயர் அதிகாரிகள், ஒன்னு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன், செந்தில் செந்தில் Senthilvel I P S, other one officer A D G P law and order David David Davidson David Aseervatham. இந்த ரெண்டு பேரு பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது. கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க எங்களை நேற்று எஸ்பி mayiladuthurai என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார். இப்படி விரல காமிச்சு இப்படி இருக்கிற விரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாராம். ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க. என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா? பண்ணுங்க, எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனா இந்த கருப்பாடுகள், அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறார், மணல் கொள்ளை, புரோகிபிஷன் டிரான்ஸ்போர்ட் அஃபண்டர்ஸ் கிட்ட எல்லாம் பணத்தை பறிக்கிறாரு. நிறைய பேரை பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு. இந்த டிஸ்ட்ரிக்ட எல்லாரையும் விசாரிக்கிட்டோம், பொதுமக்களை விசாரிக்கிட்டோம். அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி, அது எஸ்பி இன்ஸ்பெக்டர். அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு. என்ன போல ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன், வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன், எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறேன். எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும்? நேர்மையா வேலை வாங்கணும். வேலை வாங்குறதை விட்டுவிட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க. ஒரு தவறான ஒரு போடாதீங்கன்னு பிரஸ்ல சொல்லி, அப்போ வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி, அது தவறா? தவறு இல்ல, உண்மை. இந்த நிர்வாக சீர்கேடு mayiladuthurai மாவட்டத்துல இது போன்ற ஒரு எஸ்பி, இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிற வரைக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும். நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கேன். இந்த அரசை நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான், கீழ்ப்பணி புரியும் அதிகாரிகள் கிடையாது. ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான்.
காவல்துறையினர் உரிய அனுமதி இல்லாம செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் தெரிந்திருந்தும் கூட எதுக்குமே ஒரு எல்லை உண்டு அப்படிங்கிறது மாதிரி, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிறது மாதிரியும் பொங்கி எழுந்திருக்கக்கூடிய DSP சுந்தரேசன் காவல்துறையினருக்கான நடத்தை விதிகளை தொடர்ந்து மீறி இருக்கக்கூடிய நிலைமையில அவருடைய புகார்களுக்கு தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, மேற்கண்ட காரணங்களுக்காக அவர் மீது பாயக்கூடிய நடவடிக்கைகள்லாம் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் mayiladuthurai காவல்துறை சார்பில் இதற்கு மறுப்பு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த mayiladuthurai காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்கள் DSP சுந்தரேசனின் குற்றச்சாட்டுகளை மறுத்ததோடு வாகனம் பெறப்பட்டதில் முறையான நடைமுறைகள் கையாளப்பட்டதாகவும் அவர் மீது என்ன விதமான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது விசாரணைக்கு பின்னரே தெரியவரும் என்றும் லஞ்சம் ஊழல் எதுவும் mayiladuthurai மாவட்டத்தில் இல்லை, அவர் தவறாக தெரிவிக்கிறார் என்றும் மறுப்பு தெரிவித்தார்.
மாவட்ட காவல்துறை சார்பா அழுத்தம் கொடுக்கப்படுறதா சொல்றாங்க. அவர் வந்து ஒரு மிரட்டும் தொனியில சொல்லி பணி பணி செய்ய விடாம ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
தவறான தகவல், அதுதான் சொல்கிறேன். இதெல்லாம் பர்சனலாக பார்த்துட்டு இந்த செக் போஸ்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை வந்து பிவிங் as well as local எல்லாருமே சேர்ந்து அந்த பணியில் இன்னுமே ஈடுபட்டு வருகிறார்கள்.
நடவடிக்கை வச்சிருந்து
இடத்துல வ- வளைந்து போங்க, நெளிந்து போங்க அப்படின்னு நீங்க சொன்னதா சொல்லி சொல்றாங்க சார்.
அதாவது
தவறான தகவல்,
விரல் விரல் காமிச்சு சார், விரல
விரலை காமிச்சு வளைஞ்சு போனா ஒழிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல பேசுறாங்க.
தவறான தகவல், தவறான தகவல்.
சார்,
அப்படி
சரி, அவர்
சென்னை மனித உரிமை கமிஷன்ல ஒர்க் பண்ணும்போது அவருக்கு அங்கிருந்தே கொடுக்கப்பட்ட அழுத்தம் வந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சார்.
சொல்லப்படவே இல்லை. அதை பற்றி எனக்கு எதுவும் ஐடியா இல்லை.
ஏன்னா ரெண்டு காவல் உயர் அதிகாரிகள் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் உளவுத்துறை பிரிவு ஐஜி செந்தில்வேல், இவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கு பிரச்சனைக்கு காரணம். அவங்க கூட வந்து எஸ்பியும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் மேலேயும் நீதி விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
தவறான தகவல்.
அவர் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
அவர் என்ன காரணத்துக்காக வந்து வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் கொடுத்தாரு
அதுக்கு என்ன
அதை காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ணீங்களாமே?
அவருடைய பர்சனல் காரணம், அவருடைய பர்சனல் காரணத்துக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அவரே வந்து அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவரே வாங்கிட்டார், வாபஸ் வாங்கிட்டார்.
இப்போ டிஎஸ்பியோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
இல்ல, அதுல நீங்க தான் காம்ப்ரமைஸ் பேசுனீங்க
டிஎஸ்பியோட செயல்பாடு ஒட்டுமொத்தமா எப்படி இருக்கு mayiladuthurai மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்?
அது இப்போ வேணாமே, அது தனிப்பட்ட முறையில் இந்த செயல்பாடுகளை இப்போ வேண்டாம்.
சரி சார், இப்போ இவர் பிரஸ் மீட் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. இதுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகத்தோட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதாவது ப்ரெஸ் மீட் வைக்கிறோம்னால பேசுகிறோம்னால அதுக்குன்னு சில நடத்தை விதிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் நாங்கள் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
சார்? அவர்கிட்ட அந்த
அவரே சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த இந்த குற்றச்சாட்டை நேரடியாக சொல்கிறேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தோட மன அழுத்தத்தோட பேசினார்.
ம் அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் அது.
சார். அதுல
ஆனால் தவறு அவ்வளோ அழுத்தமெல்லாம் எங்கள் சைடு எந்த அழுத்தமும் இல்லை. அதுதான் என்ன காரணங்கிறத அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார் அவர்கிட்ட ஜீப்பை கேட்கும்பொழுது எங்கள் ப்ரொசீடிங் போடல பேர் வாயால் போய்ட்டு கேட்டாங்க.
சார்
எனக்கு வந்து போட்ட ப்ரொசீடிங் போட்டு கேட்கல, மெயினாக எனக்கு கேட்கும்போது
சில ப்ரொசீஜர்ஸ் என்னமோ அந்த ப்ரொசீஜர்ஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவோம்.
அதனால் வாயால் கேட்டு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அது பிறகு தான் எனக்கு திருச்செந்தூர் அனுப்பிச்சாங்க. திருச்செந்தூரில் வந்த பிறகு திரும்ப திருவாரூர் அனுப்பிச்சாங்க.
பந்தோபஸ்துக்கு எல்லாருமே யாருக்கு தேவையோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம காவல்துறையில் தவிர்க்க முடியாத பணிங்கிறது பந்தோபஸ்து. அது எல்லாரும் தான் போயிட்டுருக்காங்க. எல்லா டிஎஸ்பிஸு, இன்ஸ்பெக்டர்ஸு, மென்னுங்க, போலீஸ்லேருந்து எல்லாருமே தான் பந்தோபஸ்துக்கு யார் தேவையோ அந்த பணிக்கு அவங்கள போயிட்டு தான் இருக்காங்க, அட்டன் பண்ணி தான் இருக்காங்க.
சார் இன்னும் ஏழு வருஷம் எனக்கு இது இருக்கு, சர்வீஸ் இருக்கு. ஆனால் விஆர்எஸை வந்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணது வந்து எஸ்பி தான், இங்கே இருங்கன்னாங்க. ஆனால் இப்போ இருக்க நிலமையில என்னை பென்ஷன் கூட வாங்காமல் நீங்கள் சஸ்பெண்டில் போங்க, டிஸ்மிஸில் போங்கங்கிற மாதிரி அவங்க நடவடிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
தவறான தகவல் அது, தப்பாக சொல்கிறாரு.
என்னோட உயிர் வந்து காவல்துறைக்கு தேவையில்லை, ஆனால் என் குடும்பத்துக்கு தேவைன்னு சொல்லி சொல்கிறாரு மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல்
எல்லாருடைய உயிருமே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய உயிருமே முக்கியமானது.
சார், பொதுமக்கள் போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை இந்த மாவட்ட காவல்துறையாளர்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாங்க சார். குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தவறான தகவல் நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, ப்ரெஸ்க்கு தெரியும் என்ன நடந்துட்டுருக்கு, எப்படி இப்போ வந்து கண்ட்ரோல் என்னென்ன இருக்குது, எந்த ஹெச்எஸ் ரவுடிஸ் எல்லாம் என்னென்ன நடவடிக்கைகள் அவங்க மேலே முறையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது, சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் பயன்படுத்த நிலைநாட்டப்பட்டு வருகின்றது.
இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தஞ்சை மண்டல டிஐஜி ஜியாவுல் ஹக் mayiladuthurai மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் அலுவலகத்தில் போலீஸ் அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி டிஎஸ்பி சுந்தரேசனை பணியிடை நீக்கம் செய்ய திருச்சி சரக ஐஜிக்கு பரிந்துரை செய்தார். இதைத் தொடர்ந்து அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறி பேட்டியளித்ததாக டிஎஸ்பி சுந்தரேசனை பணியிடை நீக்கம் செய்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் உத்தரவிட்டார்.
இதற்கு முன்பாக DSP சுந்தரேசன் மீது பாலியல் உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதாக ஒரு பட்டியல் வெளியான நிலையில் சிலரின் சுயநலத்தால் தான் என்னை போன்ற அதிகாரிகள் பழிவாங்கப்படுவதாகவும் இதனால் தான் மிகுந்த மன அழுத்தத்தில் இருப்பதோடு தன்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருப்பதால் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றும் கூறி காவல்துறை வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் தமிழக காவல்துறை வரலாற்றில் ஒரு உயரதிகாரி தனது உயரதிகாரிகளுக்கு எதிராக வெளிப்படையாக இத்தகைய குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது அரிதான நிகழ்வாகும் என்பதால் இந்த சம்பவம் தற்பொழுது விஸ்வரூபம் எடுக்கவே காவல்துறையை கட்டுப்படுத்தும் முதலமைச்சர் அவர்களுக்கும் தற்பொழுது இது பெரும் தலைவலியாக மாறியிருக்கிறது என்றே கூறலாம். கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.